வணக்கம் மக்களே. இவர் பேர் பார்த்துட்டீங்கன்னா சுபிதரன்ங்க. இவர் நம்ம அகாடமியில வெறும் 10 மாசம் படிச்சு Group 4ல ஜாப் எடுத்திருக்காரு. Group 2A mains எழுதியிருக்காரு. Group 2 mains எழுத போறாரு. இவ்வளோ ஷார்ட் டைம்ல இவர் இவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதுக்கான ரீசன், அவரோட ஸ்ட்ராட்டஜிஸ், அது எல்லாத்தையும் அவர் நமக்கு சொல்லி தருவாரு. அதை அப்படியே பின்னாடி ஆட் பண்றேன், மறக்காம ஃபுல்லா கேளுங்க.
என்னோட பேர் சுபிதரன். நான் சேலம் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் 2023இல் காலேஜ் பாஸ் அவுட் ஆனேன். இந்த மாதிரி அப்புறம் மாமாட்ட கேட்டேன், அடுத்து என்ன பண்ணலான்னு கேட்டேன். மாமா சொன்னார், இந்த மாதிரி தூத்துக்குடியில் KHINS Academy ஒன்று இருக்குது, அங்கே கிளாஸு ஃபுட் எல்லாம் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறேன். நாங்கள் சரி வருவோம் வந்து படிப்போம்னு ஜாயின் ஆனேன். ஸ்டார்டிங் சார் சொன்னார், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் கிளியர் பண்ண 3 வருஷம் ஆகும்னு சொல்லுவார். அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் விடக்கூடாது, வர எக்ஸாமே கிளியர் பண்ணிட்டு அப்படின்னு நினச்சி வெறியாக படிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டேன். அடுத்து வந்து 24 ஜூனில் அந்த Group 4ல் நல்ல ரிசல்ட் கொடுத்து இப்போ ஹேண்ட்லூம் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். அடுத்து Group 2 mains எழுதியிருக்கேன். ரிசல்ட் வெயிட் பண்ணுறேன், நல்லா வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். எல்லோரும் கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டு படிங்க. வாழ்த்துக்கள். என்னோட வெற்றிக்கு முதல் காரணம்னா பேச்சுமுத்து ஐயா தான். அவர் கொடுத்த அந்த free classes, free test batches, அதோட முக்கியமாக 24x7 study hall கொடுத்தது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை தான் எனக்கு ஸ்டடி ஹால் 24x7 use பண்ணதுனால தான் எனக்கு இந்த ஃபஸ்ட் அட்டம்ப்ட் கிளியர் அளவுக்கு போச்சு. இந்த மாதிரி ஃப்ரீ ப்ளஸ் குவாலிட்டி எஜுகேஷன் கொடுத்த பேச்சுமுத்து ஐயா சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.